இருந்தது. இன்னைக்கு பெண்களுடைய விடுதலை, இன்னைக்கு மறு திருமணத்திலிருந்து, விவகாரத்திலேருந்து, சொத்துல பங்குலேருந்து, தத்தெடுக்கிற உரிமையிலேருந்து எல்லா பெண்களுடைய நாட்டில் நூத்தி முப்பது கோடி, இன்னைக்கு எழுபது கோடி மக்களுடைய பெண்களுடைய விடுதலைன்றது அந்த புத்தகம் தான். இதை நம்ம சொல்லணும். இது டாக்குமெண்ட், மாற்றியே சொல்ல முடியாது யாருமே. அன்னைக்கு வானதி சீனிவாசன் கூட அன்னைக்கு ஒரு திராவிட ஒரு பேச்சாளர் வந்து சொன்னார், இன்னைக்கு வானதி சீனிவாசன் வந்து விவாத மேடையில வந்து பேசுற அளவுக்கு, விவாதிக்கிற அளவுக்கு, எங்க எதிர்கொள்ற அளவுக்கு இன்னைக்கு வானதி சீனிவாசன் தந்தை பெரியார் தான் காரணம். நான் உடனே வானதி சீனிவாசன் சொல்றேன், கான்ஸ்டியூஷன் தான் காரணம், அது கான்ஸ்டியூஷன் தான் காரணம். இப்போ அந்த இடத்துல நம்ம சகோதரியில போனாங்கன்னா கேட்கலாம், மம்தா பானர்ஜிக்கு யார் காரணம், சுஷ்மா சிவராஜ் யாரு, பிரியா காந்தி, சோனியா காந்தி, அப்படியே பெண்கள் பத்தி எல்லாரும் சொல்லின்னு வந்துட்டே இருக்கலாம். அப்போ ஒரு கான்ஸ்டியூஷன் போது இன்னைக்கு பைபிள்னா ஆண்டவர் ஏசப்பா ஜீசஸ் அப்படின்னும். அப்போ கான்ஸ்டியூஷனா பாபா சாஹேப் அம்பேத்கர் தான், வேற யாரையும் மாத்திய சொல்ல முடியாது. அதான் டி டி கிருஷ்ணமாச்சாரி சொல்றார், நான் இந்து மதத்தை பின்பற்ற ஐதீக பிராமணன் நான், ஆனா டாக்டர் அம்பேத்கருடைய அவருடைய தொலைநோக்கு பார்வையை பார்த்தேன். நான் எல்லாத்தையும் கைவிட்டு அவர் கூட நின்னேன்னா அவருடைய தொலைநோக்கு பார்வையை பார்த்தேன்றார்.